வேகமாக வந்துச்சு வெள்ளம், வேகமாக வந்துச்சு. நாங்கெல்லாம் வெளியே வரணும், எங்கள் பேர பசங்க நாங்கள் எல்லாம். அப்பா சாமி கூப்பிட்டேன், அண்ணாமலையாரே போதும் மழை போதும் அப்படின்னு வந்து சாமி கூப்பிட்டேன். ரேணுகாம்பா போதும் மழை, அதுக்கு மேலே வேணாம் அப்படின்னு சொன்ன அந்த வெள்ளம் வந்தது பார்த்ததுமே எங்கள் பொண்ணு, எங்கள் பையன், எங்கள் பேர பசங்கெல்லாம் பார்த்துட்டு இதே இடத்துல தான் பெரிய பெரிய பாறை வந்துச்சு. அந்த கம்பம் அந்த வீட்டு மேலே சாஞ்சதுமே ஐயோயோன்ட்டு ஓடி வந்தாங்க.
அவ்வளோ தண்ணி போயிட்டு இருக்கிறப்ப எப்படி நீங்க போனீங்க?
ஓடணும், கடகடன்னு தண்ணியிலே தான் பயந்துன்னு ஓடணும். உயிரை கையில் பிடிச்சுன்னு தான் ஓடணும், தப்பிச்சு ஓடணும்.
பாறைலாம் வந்து
பின்னாடியே தான் உருண்டுன்னு வருது. ஃபர்ஸ்ட் அந்த பாறை தான் உருண்டுன்னு வந்தது. உண்மையிலேயே அந்த பாறை தான். எங்கள் வண்டிங்கெல்லாம் அப்படியே பூரா கட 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 கடன்னு இப்படி நின்ற வண்டி கட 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 கடன்னு பூரா வந்துச்சு. அவ்வளோ நம்ம தப்பிக்க முடியாது அப்படின்னு தான் கையில் உயிர் வச்சுன்னு ஓடணும்.
இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. ஒரு சின்ன இது கூட வந்தது கிடையாது. இது வரைக்கும் வந்தது கிடையாது. இப்போதான் இந்த மாதிரி சம்பவம் நடந்தது.
என்ன பண்ணுறது தெரியல. அந்த பெரிய பெரிய பாறைங்களாம் அந்த குழந்தைங்க மழை வீந்துக்குது. அந்த குழந்தைங்க இதுமாரி ஆகி போயிடுச்சு. மலை மேலே வீடு கட்டி இதுமாரி இடம் தாடு இல்லாத மாரி மலை மேலே வீடு கட்டி எல்லாம் சேதாரமாக ஆகி போச்சு.
இருக்கப்பட்டவங்க இருந்தால் ஏன் அந்த மலையோட ஓரமாக போய் கட்டுறாங்க? அவங்க வேற எங்கேயாவது போயிட்டு இருப்பாங்களே. இன்னைக்கு அவங்களும் பசங்க குட்டியோட நல்லா இருந்திருப்பாங்க.
இந்த மாதிரி சம்பவம் எப்பவுமே நடந்தது கிடையாது. இந்த வருஷம் தான் இப்படி நடந்தது.
எங்களுக்கு பயமாகுது. இது வாரத்துக்கு அந்த கல் மண்ணெல்லாம் எடுக்கிறதுக்கே பயமாகுது எங்களுக்கு. ஏன் உயிர் போய்க்குது. இந்த வீடு எல்லாம் 10, 15 வீடு நஷ்டமாயிக்குது. என்ன சார் என்ன பண்ணுறது?
எப்போ இந்த thiruvannamalai க்கு வந்தனோ அதுலேருந்து அண்ணாமலையார் இருப்பேன்னு எனக்கு பக்தியம். அதுமாரி இந்த அம்மா கிட்ட வந்ததுலேருந்து எனக்கு இந்த அம்மா கை விடல. இது ஒன்று தான் கொஞ்சம் கை விட்டுடுச்சு. இது ஒன்றே ஒன்று தான். இந்த வெள்ளம் வராத அவங்கள ஒரு 7 பேர் கூட்டின்னு போகாத இருந்திருந்தா அந்த அம்மாவை இன்னும் கையெடுத்து கும்பிட்டுருப்பாங்க. சிறுவா ஃபஸ்ட்டு தண்ணி வந்து இருந்துச்சு. சரி என்னடா தண்ணி வருதுன்ட்டு எங்கள் பசங்களெல்லாம் வெளியே வந்து தள்ளி விடுங்கப்பா வண்டி அப்படின்னு சொன்னோம். சொல்லினே இருக்கும்போது வேகமாக வந்துச்சு வெள்ளம். வேகமாக வந்துச்சு. நாங்கெல்லாம் வெளியே வரணும், எங்கள் பேர பசங்க நாங்கள் எல்லாம். அப்பா சாமி கூப்பிட்டேன், அண்ணாமலையாரே போதும் மழை போதும் அப்படின்னு வந்து சாமி கூப்பிட்டேன். ரேணுகாம்பா போதும் மழை, அதுக்கு மேலே வேணாம் அப்படின்னு சொன்ன அந்த வெள்ளம் வந்தது பார்த்ததுமே எங்கள் பொண்ணு, எங்கள் பையன், எங்கள் பேர பசங்கெல்லாம் பார்த்துட்டு இதே இடத்துல தான் அழுண்டு பெரிய பெரிய பாறை வந்துச்சு. அந்த கம்பம் அந்த வீட்டு மேலே சாஞ்சதுமே ஐயோயோன்ட்டு ஓடி வந்தாங்க. அந்த வீட்டுக்காரம்மா வந்து உள்ளே மாட்டிக்கிச்சு. இந்த பாறை உருண்டு அங்கே வந்து இங்கே தான் உருண்டு இருந்துச்சு. எங்கள் வண்டிங்கெல்லாம் நாஸ்தி ஆகி போச்சு. 4 வண்டியும் ஒரு ஒன்று ஒன்று 20,000 30,000 செலவச்சா தான் வண்டி போக முடியும். எல்லாம் நஷ்டம். நீ 4-5 நாளாக பட்டினி பசியமாக இருக்கிறாங்க. அங்கே ஒண்டின்னு நல்லா தூக்கம் இல்லை. நாங்கள் தூங்கி 3-4 நாள் ஆகுது. எங்கள் பேர பசங்க, நாங்கள், வீட்டுக்காரு, எங்கள் பிள்ளைங்க.
இப்போ அவ்வளோ பெரிய மண் சரிவுலேருந்து தப்பிக்க எப்படி வழி பண்ணீங்க?
இல்லை நாங்கள் தப்பிச்சு கழிச்சு ஓடிட்டோம்.
தப்பிச்சு ஓடிட்டோம்.
ஓடணும். எங்கள் வீட்டுக்கார கூட்டுன்னு எங்கள் பேர பசங்களெல்லாம் மேலே இருந்து ஓடுங்க ஓடுங்க ஓடுங்கிட்டு எங்கள் சின்ன பையன் கால் எங்கள் இஸ்துக்குச்சு உள்ள.
அவன் சாமர்த்தியம், அவன் கால் கையெல்லாம் மண் புண்ணு புண்ணாக இருக்குது, தாங்கி தாங்கி நடக்கிறான். காலெல்லாம் முள் குத்திக்கிச்சு எங்கள் பையன் காலில் குத்திக்கிச்சு.
அவ்வளவு தண்ணி போயிட்டு இருக்கிறப்ப எப்படி நீங்க போனீங்க?
ஓடணும், கடகடன்னு தண்ணியிலே தான் பயந்துன்னு ஓடணும். உயிரை கையில பிடிச்சுன்னு தான் ஓடணும், தப்பிச்சு ஓடணும்.
பாறைலாம் வந்துச்சு.
பின்னாடியே தான் உருண்டுன்னு வருது. ஃபர்ஸ்ட் அந்த பாறை தான் உருண்டுன்னு வந்தது. உண்மையிலேயே அந்த பாறை தான். எங்க வண்டிங்கெல்லாம் அப்படியே பூரா கட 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 கடன்னு இப்படி நின்ற வண்டி கட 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 கடன்னு பூரா வந்துருச்சு. அவ்வளோ நம்ம தப்பிக்க முடியாது அப்படின்னு தான் கையில உயிர் வச்சுன்னு ஓடணும். ரோடு ஓடிப்பா நின்றுட்டோம். கட கடன்னு உதிருதுங்க. இப்பயும் நேற்று எங்க பேரன் தண்ணி வந்துச்சா, பாறை உருண்டு வந்துச்சா, அப்படியே பயமா. சின்ன பையன், 2 வயசு பையன் அப்படி சொல்கிறான். நேற்று இங்கே தூக்கின்னு வந்தான், ஆயவரான் நம்ம வண்டி நம்ம வண்டி நம்ம வண்டி வண்டின்ட்டு ஆயவரான். அவன் தான் பேர பசங்க.
நீங்க எத்தனாவது வீடு மலை சரி?
நாங்கள் 4வது வீடு. நாங்கள் 4வது வீடு. அந்த 2 வீடு இல்லைன்னா எங்கள் வீடுக்கு அடிபட்டிருக்கும். இப்போ இந்த வீட்டுக்கு அடிச்சிச்சு, இந்த வீட்டுக்கு வந்திருக்கும் இல்லையா?
ஆமா.
நாங்கள் 4வது வீட்டில் இருக்கிறோம். ஆனால் இந்த 2 வீடு இல்லைன்னா எங்கள் வீட்டுக்கு கண்டிப்பாக அடிபட்டிருக்கும். அந்த ஃபுல்லாக 7 பேருமே பூரா
உங்களுக்கு தெரிஞ்சவங்க தானே?
நம்ம சொந்தக்காரர் தான்.
தெரிஞ்சவங்க தான், எல்லாம் தெரிஞ்சவங்க, சொந்தக்காரர் தான். இங்கே இருந்தால் நம்ம கோயிலில் தண்ணி எடுப்பாங்க, போகும்போது வரும்போது பேசுவோம். நாங்களாம் கல் இறக்க போவாங்க, இந்த மழை டைமில் ஓடி வந்துடுவாங்க. தீபாவளி பொங்கல் இப்படிலாம் வந்துடுவாங்க.
எவ்வளவு சின்ன சின்ன பிள்ளைங்க எவ்வளவு
சின்ன ரொம்ப கஷ்டம். அவங்கள நினைச்சாதான் சும்மா ரொம்ப இல்லாத குடும்பம் அவங்க, ரொம்ப இல்லாதப்பட்டவங்க.
14 வயசு ஒரு குழந்தை, மீதெல்லாம் சின்ன சின்ன பசங்க.
இல்லாதப்பட்டவருக்கு தான் சாமி அங்கே போய் அவங்க வீடு வாங்கி, அது கூட காசு கொடுத்து தான் வாங்கினாங்க. அந்த வீட்டை கூட அவங்களா தனியாக இது பண்ணல, அதே காசு கொடுத்து பணம் போட்டு தான் இங்கேருந்து செம்புன்னு எடுத்துன்னு போய் கட்டினாங்க. இல்லாதவங்க ரொம்ப கொடுமையான ஆளுங்க. இருக்கப்பட்டவங்க இருந்தால் ஏன் அந்த மலையோட ஓரமாக போய் கட்டுறாங்க? அவங்க வேற எங்கேயாவது போயிட்டு இருப்பாங்களே. இன்றைக்கி அவங்களும் பசங்க குட்டியோட நல்லா இருந்திருப்பாங்க. இப்போ எங்கே போகிறது, எங்கே தவிக்கிறது, எங்கே படுக்கிறது? இப்போ இது ஸ்கூல் உள்ள தான் தங்கி இருக்கிறோம். எங்கள் பேர பசங்களும் சரியாக தூக்கம் கிடையாது. சொல்லு
பிழைச்சதே பெரிய விஷயமா இருக்குது. இந்த பெரிய
தப்பிச்சு போனது எங்கள் எல்லாரும் எங்கள் ஆள் சொந்தக்காரெல்லாம் பரவாயில்ல, நீங்கள் ஓடி வந்தீங்களே, தப்பிச்சு வந்தீங்களே, தப்பிச்சு வந்தீங்க. ஆனால் நாங்கள் தூங்கிட்டு இருந்தா இதே நைட்டில் வந்திருந்தா யாரும் தப்பிச்சிருக்க முடியாது. இதே ஒரு 3:30 வரும் கரெக்டாக 3:30 மணி அந்த டைம். மேலே மெத்த மேலே துணி துவைச்சிட்டு காய வச்சுட்டு மழை நிற்கவே இல்லை. இந்த கோயிலாண்டு வந்து அடிக்கும்போது தான் எனக்கு ரொம்ப பயம் ஆச்சு. இந்த சாமி கெஞ்சன, போதும் சாமி மழை போதும், இந்த வெள்ளம் வரும்போதெல்லாம் பயம் ஆகிப்போச்சு. இவ்வளோ வெள்ளம் வருது, இவ்வளோ வெள்ளம் வருது. எப்பயுமே அந்த வெள்ளம் ஆனால் மழை பேஞ்சிருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த அளவு கல் மண் அடிச்சுன்னு பிரண்டின்னு வந்தது இந்த டைம் தான். எனக்கு கல்யாணம் ஆகி 45 வருஷம் ஆகிப்போச்சு.
அந்த வரைக்கும் நாங்க பார்த்தது
இது வரையும் ஆனால் வெள்ளம்லாம் வந்திருக்குது. ஆனால் சிறுவாக தான், சின்னதாக தான் வெள்ளம்
நான் 5 வயசு குழந்தையில இருந்து இங்கே இருக்கிறேன். எனக்கு இப்போ 65 வயசு.
இருங்க இருங்க.
வந்திருக்கும். சின்ன வெள்ளம் தான் வந்திருக்குது. அதான் மீடியமாக சீராக இந்த மாரி மண் வரும். ஆனால் இவ்வளோ கல் மண் அடிச்சுன்னு வந்து நான் பார்க்கல.
பெரிய பெரிய பாறைகள்.
2 பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன், 2 பேரை 2 மருமகளை சம்பாரிச்சிட்டேன். ஆனால் இந்த அளவுக்குலாம் இல்லை. ஆனால் இந்த மழை வரும்போது எனக்கு கொஞ்சம் பயமாகவே இருந்துச்சு. எப்பயுமே இதுமாரி வந்தது இல்லையே, எப்பயுமே 2 நாளில் விடாது பேஞ்சது இல்லையே அப்படின்னு எனக்கு மனசில் அரைக்குறையாகவே இருந்துச்சு. அது அதேமாதிரி நடந்துச்சு. ஆனால் நான் எதிர்பார்க்கல அந்த இவ்வளோ பாறை வரும் உருண்டு வரும்ன்ட்டு நான் எதிர்பார்க்கல. சரி நின்றுடும் நின்றுடும்னு பார்த்தா நிற்கவே இல்லை. இருக்க இருக்க அதிகமாக தான் ஆகுதாக்கனே கம்மியாகவே இல்லை.
எல்லாரும் பயந்துன்னு ஸ்கூலில் தான் இருக்கிறோம். சரியாக சாப்பாடு இல்லாத, அது இல்லாத, தூக்கம் இல்லாத, எங்கள் பேர பசங்க கொசு கடியில் அதில் இருக்கிறோம். கடவுள் என்ன எந்த வழி காமிப்பாங்களோ, எங்களை என்ன பண்ணுவாங்களோன்னு தெரில. ஒன்றுமே எங்களுக்கு புரியல. அப்படியே பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கிறோம். எப்படி இருக்குது பாருங்க, எல்லாம் நாஸ்தியாக போய் சிமெண்ட்டு முட்டை அதுன்னு அரிசி கிரிச்சி எல்லாம் ஊறி போய் கிடக்குது.
ம். ம்.
உள்ளே போய் பார்த்து திறந்து பார்த்தா ஒன்றுமே இல்லை, எதுவுமே எடுக்காத அப்படி அப்படியே போயிட்டோம்.
ம்.
பயந்து உயிர் தப்பிச்சு போகிறது தானே பார்க்கணும்.
ஆமா, பார்க்கணும்.
உள்ளே போய் என்னத்தை நாங்கள் எடுத்து என்ன எடுத்துன்னு போக போகிறோம்?
ம்.
அதனால எதுவுமே எடுக்கல, அப்படி அப்படியே ஓடணும் தான்.
60 வருஷமாக இங்கே தான் இருக்கிறோம், வேறு எங்கேயும் போனது கிடையாது.
ம். ம்.
அப்போது வந்து கூரை வீடு, இது வந்து கூரை வீடாக இருந்துச்சு.
ம்.
இப்போது இந்த வீடு கட்டியே 35 வருஷம் ஆயிடுச்சு.
ஆ.
மத்திய வீடு கட்டி 35 வருஷம். அதுக்கு முன்னாடி கூரை வீடு.
ஆ.
இப்போ அது இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது.
இதுவரைக்கும் நீங்க இப்படி இந்த
ஒரு சின்ன இது கூட வந்தது கிடையாது, இது வரைக்கும் வந்தது கிடையாது.
ம்.
இப்போ தான் இந்த மாதிரி சம்பவம் நடந்தது.
எப்படி நீங்க இது ஒரு அந்த பாறைகள்லாம் விழுந்து வரும்போதெல்லாம் எப்படி இருந்துச்சு?
அதுதான் பார்த்துட்டு ஓடினது தான் நாங்கள். பெரிய பெரிய பாறை வந்துச்சு, ஏதோ பாறைங்க சின்ன சின்ன டப்பா அது எல்லாம் வந்துச்சு.
ம். ம்.
ஃபஸ்ட்டு டப்பா அந்த
அதுக்கு பிற்பாடு
ஆ.
கல்லு தான் வந்துச்சு.
பெரிய பெரிய பாறைலாம் உருண்டு உருண்டு வருவோம்.
ஆ.
நாங்கள் மிரண்டு ஓடிட்டோம்.
ஆ.
ஓடணும், அப்படியும் இப்படியும் ஓடிட்டோம்.
ஆ.
அவ்வளோதான், உயிர் தப்பிச்சா போதும்னு ஓடிட்டோம்.
ம்.
அதுக்கு பிற்பாடு இப்போ தான் இங்கே வரமே, இப்போ தான் இங்கே வரமே.
ஓ. ம்.
எங்கே இருக்கிற செவுரு கல் எல்லாம்
ஸ்கூல் விட்டு கூட வெளியே வரல.
இந்த திருவண்ணாமலைங்கிறது ஒரு பக்திமயமான அந்த ஏரியா, அந்த மலைங்கிறது.
போகிறாங்க தான் வந்து நிற்குது. பக்தி சாமி அண்ணாமலையார் அந்த பக்தியா சாமி கும்பிடுவேன்.
எப்படி?
திங்கக்கிழமைனா நான் விரதம்
அதாவது வந்து பகவானோட
இருங்க, இருங்க.
திங்கக்கிழமைனா கறி மீன் சாப்பிட மாட்டேன்.
ம்.
பௌர்ணமி அதே மாதிரி சாப்பிட மாட்டேன். பௌர்ணமினா கிரிவலம் சுற்றுவேன்.
ம்.
எனக்கு அண்ணாமலையார் ரொம்ப பிடிக்கும், ரேணுகாம்பா ரொம்ப பிடிக்கும்.
ம்.
எங்கள் சென்னம்மாவோட எனக்கு ரேணுகாம்பா பிடிக்கும்.
ம்.
எதுக்கு எடுத்தாலும் ரேணுகாம்பா அண்ணாமலையார் உண்ணாமலம்ன்ட்டு சாமி தான் கும்பிடுவேன். இப்போ கூட எனக்கு சாமி மேலே நம்பிக்கை இருக்குது, அண்ணாமலையார் மேலேயும் நம்பி இருக்குது.
ம்.
அவங்க பக்தி இருக்குதான் நம்மளை தப்பிச்சு விட்டாங்க அப்படின்ட்டு எனக்கு சாமி மேலே நான் குறை சொல்லலை.
ம். ம்.
என்ன ஒன்றுன்னா அந்த 7 பேர் காப்பாற்றிட்டு இருந்தா இந்த வீடு இடிஞ்சுதோ பிடிச்சதோ போனதோ இதெல்லாம் எனக்கு கவலையே இல்லை.
ம். சம்பாதிச்சுக்கலாம். ம்.
அந்த 7 பேர் காப்பாற்றிட்டு இருந்தா பரவாயில்ல விடு, வீடு வாசல் தானே போனால் போய் அது சம்பாரிச்சு கட்டிக்கலாம், அவங்களும் சம்பாரிச்சுக்குவாங்க.
ம். ம்.
7 பேர் உயிர் போயிடுச்சேன்றது தான்.
ம்.
இவ்வளோ ஜனம் இருக்கிறாங்க, அந்த 7 பேர் இல்லாத இவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படின்ற ஒரு கவலை தான்.
ம். இந்த கார்த்திகைங்கிறது ஒரு ஊரே கொண்டாடுற.
அதுதான் சொன்னேன். இன்னைக்கு எனக்கு ஒரு தீபாவளி மாரி இருக்கும் எங்கள் வீட்டு பசங்களுக்கு.
ம்.
எனக்கு இந்நேரம் குளிச்சுட்டு விளக்கேற்றிட்டு இருப்போம், கோயிலுக்கு போயிருப்போம், இப்போ சாமி பார்த்துருப்போம், 2 வேளை போய் சாமி பார்ப்போம். இந்த 10 11 நாள் 13 நாள் கவுச்சி சாப்பிட மாட்டோம்.
ம்.
சாமி மேலே அவ்வளோ பக்தியாக இருப்பேன் நான்.
ம்.
எப்போ இந்த திருவண்ணாமலைக்கு வந்தனோ அதுலேருந்து அண்ணாமலையார் இருப்பேன்னு எனக்கு பக்தியம்.
ம்.
அதுமாரி இந்த அம்மா கிட்ட வந்ததுலேருந்து எனக்கு இந்த அம்மா கை விடல.
ம்.
இது ஒன்று தான் கொஞ்சம் கை விட்டுடுச்சு, வேறு எதுவும் நம்மளை என்ன எதுவும் பண்ணலை.
இந்த ம். ம்.
இது ஒன்றே ஒன்று தான். அந்த வெள்ளம் வராத அவங்கள ஒரு 7 பேர் கூட்டின்னு போகாத இருந்திருந்தா அந்த அம்மாவை இன்னும் கையெடுத்து கும்பிட்டுருப்பாங்க.
ம். ம்.
அண்ணாமலையார் இன்னும் கையெடுத்து பரவாயில்ல அண்ணாமலையார் அவங்களுக்கு துணை இருந்திருக்கிறாங்க, அந்த 7 பேரையும் காப்பாத்திருச்சு, ஒன்றாவில் வீடு வாசல் தானே போச்சு, போனால் போய் போதுன்ட்டு அப்படி தான் சொல்லியிருப்பாங்க.
ம். ம்.
பரவாயில்ல உயிர் எதுவும் சேதாரம் இல்லையே, உயிர் போயிடுச்சே உயிர் போயிடுச்சே அப்படின்ட்டு இப்போ ஒரு பைய ஏற்றுக்குச்சு.
ம். ம்.
பையன் ஏற்றுக்குச்சு, என்னடா உயிர் போயிடுச்சு, 7 பேர் செத்துட்டாங்களே, 7 பேர் செத்துட்டாங்களே அப்படின்னு. அதுதான் பரவாயில்ல, வெள்ளம் வந்தாலும் வீடு வாசல் தானே போச்சு, உயிர் எதுவும் சேராம பரவாயில்லன்ட்டு ஜனங்கள் உள்ள ஒரு மனசு ஃபீல் இல்லாத இருந்துட்டு இருப்பாங்க. இப்போ அது ஒன்று தான் ஒரு கவலை.
இனிமேல் ஒவ்வொரு நாளுமே பயமா இருக்கும்.
பயந்து தான் இருக்கணும். நாங்கள் நிம்மதியாக இருக்க முடியாது போல இருக்குது. அந்த கல் பார்த்தாவே பயமாக இருக்குது. அதுக்கு முன்னே பயப்படாத வாழ்ந்தோம் போதும். அண்ணாமலையார் நம்மளுக்கு 2 வேளை சாமி தரிசனம் நம்மளை பார்க்கறதுக்கு கொடுப்பணும் கொடுத்து எல்லாம் என்னன்றவாங்க, நீங்கள் கொடுத்து வச்சுங்க, அண்ணாமலையார் கிட்டே இருக்கிறீங்க, நீங்கள் கொடுத்து வச்சுங்க, நீங்கள் கொடுத்து வச்சுங்க.
இப்ப அப்படி இல்லை,
உங்களுக்கு சாமி நினைக்கும் போது தூங்கி எழுந்துச்சி ஓடுவோம், சாமியை பார்த்துட்டு வரோம். இந்த மூலையில் தூங்கி எழுந்துச்சி போய் தேர் பார்த்துட்டு வரோம். 2 வேளை போவோம், ஓடுவோம். அந்த சத்தத்தை கேட்டு, அந்த உடல் சத்தம் கேட்டு ஓடி போய் சாமியை பார்த்துட்டு வருவோம். அப்படி தான் எங்கள் வாழ்க்கை போயிடுச்சு. அதுக்காகவே அந்த இடத்துல நம்ம இருக்கணும் வாழணுன்றதுக்காக தான் இன்றைக்கும் அந்த சாமி மேலே தான் போகுது. வேறு எந்த இடத்துல இருக்கணும்னு வேற எங்கே போய் நம்ம அவ்வளோ தூரம் ஓடி வர முடியும், பார்க்க முடியும், சாமி பார்க்க முடியுமா?
ஆனா இப்போ உயிரை கைப்பிடிச்சிட்டு
உயிரை கையில் பிடிச்சணும்னு ஒரு ஒரு இன்னைக்கு 4 நாள் அதுக்கு முன்னே எந்த இதுவும் இல்லாத இருந்தோம். ஒரு காலம் போதும் அண்ணாமலையார் கொடுத்து நம்மளுக்கு சொத்து சுகம் அதிகமாக இல்லைனாலும் நம்மளுக்கு கிட்ட வச்சு நிற்கிறாரே போதும் அப்படின்னு தான் நினச்சின்னு இருந்தோம். இப்போ இன்னைக்கு 4 நாளாக ரொம்ப இதுவாக இருக்கிறோம்.
இனிமேல் மழை காலம் வந்தாலே கொஞ்சம் சேஃப்டியா இருப்பீங்க.
மழை காலம் சேஃப்டியாக இருந்துன்னு எப்படி நாங்கள் சொல்கிறது? கல் பார்த்தாவே பயமாக இருக்குது. தூங்கும்போது நிம்மதியாக தூங்க முடியாது போல இருக்குது. எங்கள் பேத்தி ஒன்று அழுகுது, வேணாவே வேணாம் தாத்தா, நம்ம இங்கே இருக்கவே கூடாது தாத்தா, வேணாம் தாத்தா அப்படின்ட்டு. எங்கள் பேத்தி வந்து காலேஜ் படிக்குது. அது மூஞ்சே பார்க்க முடியல, அழுகுது. வேணாம் தாத்தா, இவர் சீக்கிரமாக கீழே இறங்கி வரல, வா தாத்தா நம்ம ஓடிடலாம் வா தாத்தா அப்படின்னு கூப்பிடுது. இவர் இருமா, ஒன்றும் ஆகாது ஒன்றும் ஆகாது ஒன்றும் ஆகாது, பயப்படாதீங்க பயப்படாதீங்கன்னு சொல்கிறாங்க. நாங்கள் அப்பயும் இவர் பேச்சு கேட்டு ஓட்டம் கொடுக்கணும், தப்பிச்சு இந்த கல்லில் முன்னில் ஓடணும் கொடுக்கணும். இதில் தான் எங்கள் பேத்தி எங்கள் பொண்ணு காலில் ஆணி கீணி எல்லாம் குத்திச்சு. எங்கள் பையனுக்கு சீசா அறுத்துச்சு காலில். சின்ன பையனுக்கு 2 காலுமே ஒரு காலில் அடிபட்டுருச்சு. தாங்கி தாங்கி நடக்கிறான். இது வரைக்கும் முட்டி வரைக்கும் அப்படியே சில்லு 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 சில்லாக இருக்குது 2 காலும் அவனுக்கு.
62ல் நான் ஒரு 3 வயசு 2 வயசு இருக்கும்போது பின்புறம், அதாவது யமலிங்கம் இருக்குங்களா, அந்த பக்கத்தில் இது நடந்ததுன்னு கேள்விப்பட்டு மண் சரிவு. மலையை பொழந்து பேர், அதாவது இந்த மலையை வந்து ஒன்றா இருந்தது தான் தனித்தனியாக ஆயிருக்கு. அப்படி பொழந்து அப்படி தான் இருக்குது. அதுக்கு பிற்பாடு இப்போ தான் இந்த மாதிரி, இப்போ ஒரு சும்மா அப்போ தான் பெருசாக ஆயிருக்கு.
கிட்டத்தட்ட 50 வருஷம்.
62ல்.
62ல.
62ல.
70 வருஷம் ஆச்சு.
அப்போ நடந்திருக்கு. அப்போல்லாம் நான் வந்து ஒரு 2 வயசு 1 வயசு குழந்தையோட இருந்திருக்கலாம். கேள்வி தான்.
75 வருஷம் ஆச்சு கரெக்டாக.
கேள்வி தான். ஆமாம், இப்போ தான் நம்ம இது பார்த்துக்கிறோம். அதுக்கு முன்னே அந்த பக்கம் நடந்திருக்கு. இதே மாதிரி கிட்டத்தட்ட இந்த மலையை சுற்றி 7 இடத்துல நடந்திருக்கு இப்போ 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 ஆமாம்.
அந்த டைம்ல. இப்போ இதுல தான் பேரழிவு.
ஆஹா, இது ஒரு குழந்தை இங்கே மட்டும்தான் இது. மீதி இடத்துலலாம் எங்கேயும் எதுவும் இல்லை, சரிவு மட்டும்தான். இப்போ இதுலேருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா ஒரு இடத்துல இந்த மாதிரி சரிவாயிருக்கும். அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம். இப்போ அங்கேருந்து எமலிங்கம் தீர்த்தாண்டிலேருந்து பார்த்தீங்கன்னா மலையே வந்து ஒரு 1500 அடி சரிஞ்ச மாதிரி தெரியும்.
என்ன பண்ணுறது தெரியல. அந்த பெரிய பெரிய பாறைங்களாம் அந்த குழந்தைங்க மழை வீந்துக்குது. அந்த குழந்தைங்க இதுமாரி ஆகி போயிடுச்சு.
மலை மேலே வீடு கட்டி இதுமாரி இடம் தாடு இல்லாத மாரி மலை மேலே வீடு கட்டி எல்லாம் சேதாரமாக ஆகி போயிடுச்சு. என்ன பண்ணுறது தெரியலையே. அந்த வேலை செய்யறதுக்கு தான் நாங்கள் வந்துக்கிறோம். அவங்களுக்கு ஊன் எடுக்க தான் நாங்கள் வந்துக்கிறோம்.
எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
நாங்கள் திருச்சூர்லேருந்து வந்துக்கிறோம். போலூர் பக்கத்தில் திருச்சூர்லேருந்து வந்துக்கிறோம்.
காலையிலேருந்து என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க?
இந்த ரோடெல்லாம் அதெல்லாம் கும்பலாக குமிச்சிருந்தோம். இப்போ இந்த மண்ணெல்லாம் வாடுறோம், கல்லெல்லாம் எடுக்கிறோம்.
எவ்வளோ பெரிய இதா இருக்கு, கஷ்டமா இருக்குது இந்த
கஷ்டமாக தான் இருக்குது. அந்த கல் மண்ணெல்லாம் வாரது கஷ்டமாக தான் இருக்குது சார். ஜனம் இப்படி சேதாரம் ஆயிட்டாங்களே, என்ன பண்ணுறது? இந்த சேதாரமாக ஆயிடுச்சுங்களே. குழந்தை குட்டி மாதிரி அது அப்படி அப்படி பொசுக்குன்னு உயிர் போயிடுச்சு. எப்படி தான் எந்த காலம் கை கூட வரும்?
எவ்வளோ எவ்வளோ பெரிய பெரிய பாறைகள்,
பெரிய பெரிய பாறைங்கெல்லாம் வீந்து போய்க்குதுங்களே, என்ன பண்ணுறது? இந்த குடும்பம்லாம் எப்படி ஒட்டுப்பட்டு ஒன்றா வரும்? எல்லாம் அப்படி அப்படியே அழிஞ்சு போயிடுச்சுங்களே, என்ன பண்ணுறது சார்?
ஒவ்வொரு பாறைகளும் கிட்டத்தட்ட ஒரு 100 கிலோ 200 கிலோ இருக்கிற
இருக்கும் இருக்கும் இருக்கும்.
ஒவ்வொன்றத்தையும் நீங்க எப்படி
கஷ்டப்பட்டு எப்படி வாரத்துன்னு தெரியல. பயங்கரமா இருக்குது, தலை சுத்துற மாரி இருக்குது எங்களுக்கு பார்க்கறதுக்கு.
எத்தனை பேர்
வந்துக்கிறோம்? 2 ஊர் ஆளுங்க வந்துக்கிறோம். 20 பேர் 30 பேர் வந்துக்கிறோம். ஒரு ஒரு ஊர் ஆள்.
என்ன காரணம் அடுத்து? என்ன காரணம்?
என்ன காரணம்னா அது மாரி மழை விருண்டு உண்டு எல்லாம் சேதாரமாகி போச்சு, எல்லாம் குழந்தைங்க குட்டியுமே செத்துட்டாங்க அப்படின்னு எங்களுக்கு தெரிஞ்சிச்சு. இந்த பொது ஆளுங்கெல்லாம் வந்து எங்களை கூப்பிட்டாங்க. இந்த நாங்கள் வந்து வேலை செய்கிறோம்.
உங்களுக்கு பயமா இருந்துச்சா?
எங்களுக்கு பயமாகுது. இது வாரத்துக்கு அந்த கல் மண்ணெல்லாம் எடுக்கிறதுக்கே பயமாகுது எங்களுக்கு.
ஒவ்வொன்றுமே
ஒவ்வொன்றுமே எடுக்க முடியல. அதை பார்க்கறதுக்கே எங்களுக்கு பயங்கரமாக இருக்குது. ஏழு உயிர் போய்க்குது. இந்த வீடு எல்லாம் 10 15 வீடு நஷ்டமாயிக்குது. என்ன சார் என்ன பண்ணுறது?
இந்த குழந்தைங்களை பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. குழந்தைக்காக தான் இந்த பாடுபட்டோம். ஊரு விட்டு ஊர் வந்து போய்க்கு வந்தோம். 7 குழந்தை ஒரே நாள் செத்துச்சு. அது ஒரு கெல்லு வந்து 400 கிலோ 300 கிலோ பெருசு பெருசாக இருக்குது. மொத்தம் உருண்டு வந்து 10 15 வீடு சேதாரமாகி போச்சு. நாங்கள் வந்து போலூர் பக்கத்தில் திருச்சூர், அங்கேருந்து எங்களை வந்து இட்டுன்னு வந்தாங்க. கவர்மெண்ட் ஆளுங்க இட்டுன்னு வந்தாங்க. நாங்கள் வந்து நைட்டு 10 மணிக்கு வந்தோங்க. இன்னும் வீட்டுக்கு கூட சாப்பாட்டு போகல. இந்த வேத்து கூட இந்த ஊரில் வந்து thiruvannamalai வந்து நாங்கள் வேலை செய்கிறோம். மலை ஓரம் செய்கிறோம்.
என்னெல்லாம் பண்ணுறீங்க?
என்ன மண் வரோம், கல் எடுக்க வாரி கொட்டுறோம், இந்த செத்தக்கத்தெல்லாம் வாரி கொட்டுறோம். அந்த மண் குழந்தைங்களை அமுக்கிச்சே அந்த மண்ணை ஃபுல்லாக வாரி வண்டியில் கொட்டுறோம்.
எவ்வளோ மணல் எவ்வளோ கற்கள்லாம் இருக்குது, பாறைகள்லாம்?
பாறைகள்லாம் இருக்குது சார். எல்லாம் 400 கிலோ 300 கிலோ 300 கிலோ இருக்குது சார். பெரிய பெரிய கல்லு தான், பெரிய பெரிய கல் தான், பெருசு பெருசாக இருக்குது. மண் செங்கல் மரங்கிறம் எல்லாம் சேர்ந்து மொத்தம் ஒன்றா அடிச்சுன்னு வந்துக்குது. அதை புல்டோசர் தான் வாரி போடுறோம்.
எதுக்காக இந்த மாதிரி ஒரு எண்ணம் வந்துச்சு?
என்ன வந்துச்சு? இந்த மைய பண்ண சரி தான். மழை பெஞ்சு மழை பண்ண சரி தான் மக்களே வந்து 10 7 பசங்க பறி கொடுத்தோம். கஷ்டமாக தாங்க சார். இல்லை ஒரு வேலையை செய்ய முடியல. இந்த மண் எடுக்கணும், அதை வாங்கணும், கல் எடுக்கணும், மரம் செட்டி செடி துணிமெல்லாம் மொத்தம் வாரி போடணும். எல்லா வேலை தான் செய்கிறோம். நைட்டு 10 மணிக்கு வந்துங்க. நீ வீட்டுக்கே நீங்கள் போகல, இங்கே தான் செய்கிறீங்க வேலை. நாங்கள்
நிறைய இடத்துல இந்த மாதிரி வேலை பார்த்துருப்பீங்க. இது எவ்வளோ பெரிய
இந்தமாரி சம்பவம் எப்பவுமே நடந்தது கிடையாது. இந்த வருஷம் தான் இப்படி நடந்தது. மழை பேஞ்சிச்சு. ஆனால் இதுமாரிலாம் மழை பெய்யல. இதுமாரி குழந்தைங்க சேதா மாதிரி ஒரே வீட்டில் 7 பேர் சாவலை. 7 பேர் சாவலை. இந்த வருஷம் தான் இப்படி சேதாரம் இருந்தது. எப்பவுமே வந்து thiruvannamalai மாவட்டத்தில் வந்து மழை உருண்டு வீழ்ந்தது சரி வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே கிடையாது, கிடையாது.
சரித்திரமே இல்லை,
இந்த வருஷம் தான் இப்படி ஆனது. அது மழை பெஞ்ச பெஞ்சு ஒரு 7 பேர் உயிர் மடிச்சிச்சு.